Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் டாப் சிக்ஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையாங்கிறது தெரியும். அப்படியே நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனோடு வரும். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் பாத்திரமெல்லாம் கழுகிட்டு ஒரே பாக்ஸ்லேயே சோப்பையும் அந்த ஸ்க்ரப் பேடையும் போட்டு வச்சுருப்போம். அந்த இடம் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி மெஸ்ஸியாக க்ளீனாக இல்லாத மாதிரி இருக்கும். சோப்பு வேகம் கரைஞ்சி தீந்து போயிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பாட்டில் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஹோல்ஸ் போட்டுட்டு மேலே ஹேங் பண்ணுற அளவுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு அதில் நூல் போட்டு கட்டி நாட் நல்லா டைட்டாக்கி வச்சிடலாம். இதை சிங்கில் உள்ள டேப்பில் மாட்டி விட்டுட்டோன்னா நம்ம ஸ்க்ரப் பேடு அதுக்கப்புறம் அந்த இரும்பு மஞ்சி இதையெல்லாம் இதில் போட்டு வச்சிட்டோன்னா இந்த ஹோல்ஸ் வழியாகவே தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். அப்போ நம்ம சோப்பு போட்டு வச்சுருக்கிற பாக்ஸும் நீட்டாக இருக்கும், சோப்பும் வேக தீர்ந்து போகாது, இந்த இடமும் நீட்டாக க்ளீனாக இருக்கும். இந்த கொசு எறும்பு இது மாதிரி உள்ளதெல்லாம் வராது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, நம்ம பாட்டிலை கீழ் பகுதியை கட் பண்ணி எடுத்திருப்போம். இந்த மேல் பகுதியும் யூஸ் ஆகும், தூக்கி போட்டுறாதீங்க. இது மாதிரி மேல் பகுதியை நம்ம க்ரோசரிஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு பாக்ஸஸில் போட்டு பேலன்ஸ் இருக்கிறத இந்த கவரோட அப்படியே வச்சுருப்போம். இதை இது மாதிரி வாய்ப்பகுதி வழியாக இந்த கவரை எடுத்துட்டு மேலே இந்த லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நமக்கு வேணுங்கும்போது இந்த லிட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி இது வழியாகவே நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும்போது சின்ன சின்ன பூச்சி எறும்பு இது மாதிரி இது எல்லாம் இதில் போகாது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற பெரிய ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா இந்த நைஃப் வந்துட்டு ஷார்ப்பாகவே இருக்காது. எவ்வளோதான் இருந்ததுனாலும் ஒரு சிலது தான் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இதை ஷார்ப்பாக்கிறதுக்கு இது மாதிரி கடையில் கேட்டிங்கன்னா சால்ட்டு பேப்பர் கிடைக்கும், உப்பு பேப்பரு. இது வந்து பெயிண்ட் அடிக்கும்போது யூஸ் பண்ணுவாங்க. இது இதே மாதிரி உள்ளது வாங்கிட்டு நல்லா வச்சு ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஷார்ப் ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்மளில் நிறைய பேருக்கு இந்த டிப் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ இது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஐப்ரோஸ் பென்சிலில் போட்டோம்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ஆனால் பெரியவங்களுக்கு இது மாதிரி நம்ம ட்ரா பண்ணும்போது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ஆக்வேர்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட லுக்கவே இந்த ஐப்ரோஸ் வந்து மாற்றிடும். அதனால் இது மாதிரி பென்சிலில் போடாமல் நம்ம வீட்டில் உள்ள இயர்பட்ஸ் எடுத்துக்கலாம். கண்மையில் சின்னதாக டிப் பண்ணிவிட்டு அதை நம்மளோட ஐப்ரோஸில் ஃப்ரண்ட்டை அப்படியே விட்டுட்டு பேக்கில் இந்த கேர்வ் மாதிரி இருக்கிற இடத்துல நல்லா நம்ம ட்ரா பண்ணி விட்டுட்டோன்னா ஐப்ரோ போட்ட மாதிரியே இருக்காது. நேச்சுரலாக நமக்கு ஐப்ரோஸ் நல்லா டார்க்காக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆக்வேர்டாக தெரியாது, நல்லா எலகண்ட் லுக்காக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த பென்சிலில் ஐப்ரோஸ் போடுறத அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நிறைய கேர்ள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஐப்ரோஸ், இந்த ஐஸு இதெல்லாம் நம்ம நல்லா எலகண்ட்டாக காமிச்சோம்னா தான் நம்மளோட ஃபேஸ் லுக் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இது மாதிரி ஐப்ரோஸை ட்ரா பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட தீந்து போன மஸ்காரா இருந்ததுன்னா அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இது மாதிரி கோம் பண்ணி விட்டுருங்க. நீட்டாக அழகாக இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம வீட்டில் ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருந்தோம்னாலோ லைட் கலர் டைல்ஸ் இருந்ததுனாலோ இது மாதிரி ஏதாவது ஃபர்னிச்சரெல்லாம் வச்சு இந்த கோடு மார்க் மாதிரி வந்திருக்கும். இதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சானிடைசரும் அது கூட நம்ம யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம்னா இந்த பேஸ்ட்டும் சானிடைசரும் நல்லா ரியாக்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா வேஸ்ட்டான ப்ரஷ்ஷில் இந்த பேஸ்ட் எடுத்து நல்லா அந்த கரை இருக்கிற இடத்துல ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டு நல்லா நம்ம வைப் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த கரை அப்படியே வந்துடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ், ஊதுபத்தியை வெறுமனே ஏற்றி வைக்கிறதுக்கு பதிலாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ஏற்றி வச்சோம்னா நிறைய நேரம் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ட்ரிப் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நாளை இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.